யாழ் அரியாலையை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட செல்லத்துரை நவமணி அவர்கள் 02-05-2024 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் சபாபதி முத்துப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்ற புஷ்பநாதன், புஷ்பவனிதா, காலஞ்சென்ற தேவமலர், புஷ்பானந்தன், புஷ்பாகரன், புஷ்பரூபன், புஷ்பராதா ஆகியோரின் அன்பு தாயாரும், சின்னத்துரை, காலஞ்சென்ற மகேந்திரன், மல்லிகா, கிருஷ்ணசுகி, காலஞ்சென்ற தெய்வேந்திரராணி, சுதாஜினி ஆகியோரின் பாசமிகு மாமியும், ரஃபீதா, பபிஜா, சோபிதா, மயூரதன், சர்மிலி, வாகிஷன், வினோதா, சஜிதா, ராஜ்மோகன், சஜிகாந்தன், ஜசிராஜ், அனுஜன், கமல்ராஜ், தினிஷா, றோனிஷா, பிரபாஸ்ராஜ் ஆகியோரின் ஆசை பேத்தியும், குமார், காந்தன், சதீஸ், தர்ஷினி, நந்தன், தேனுஜா, தயாளன், நிரஞ்சன், பிரசஞ்ஜா, பிரியங்கா, விந்துஷா ஆகியோரின் அன்பு பேத்தியும், லக்ஷன், சங்கீதா, சந்தியா, சஞ்சனா, அபிஷாந்த், அனீஷ், அஷ்னா, அஷாந்த், அனோஜ்கன், நர்மிஷன், ஜெபிஷன், அனிதா, ஹெலனா, மெலேனா, ஹர்ஷினி, அரிக் லவின், ஹம்சினி, மாயா, பீட்ரிஸ், கயலினி அருமைமிக்க பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் புஷ்பாகரன் 9477767678 6, மகன் புஷ்பானந்தன் 947750518813, மகன் புஷ்பராதா 447971217483, மகள் புஷ்பவனிதா 9477393030 5.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.